புதிய வருஷம் ஆரம்பிச்சாச்சு. பட்டாசு சத்தம், வாழ்த்துக்கள், சிரிப்புகள். ஆனா இந்த எல்லாத்துக்குள்ளேயும் யாரோ ஒருத்தர் மட்டும் மௌனமா உட்கார்ந்திருப்பாங்க. இந்த வருஷமும் இப்படித்தான் போயிடுமோ அப்படின்னு யாருக்கும் சொல்லாம மனசுக்குள்ள கேள்வி கேட்பாங்க. இந்த கதை அப்படிப்பட்ட ஒருத்தருக்காக. டிசம்பர் முப்பத்தொன்னு இரவு. வீட்டுக்குள்ள அமைதி. சுவர் கடிகாரம் மட்டும் டிக் டிக் என்று நேரத்தை நினைவிட்டுக் கொண்டிருந்தது. ஜன்னல் அருகே உட்கார்ந்து கையில் சூடான காஃபியுடன் ஒரு பெண் வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். பட்டாசு ஒலி, மக்கள் சிரிப்பு, ஹாப்பி நியூ இயர் என்ற சத்தங்கள். ஆனால் அவளுக்குள் ஒன்றுமில்லை. அவள் மெதுவாக சொன்னாள், இன்னொரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அவள் பெயர் மீனா. யாருக்கும் தெரியாத, யாருக்கும் விசேஷமில்லாத ஒரு சாதாரண பெண். ஆனால் ஒரு காலத்தில் அவளுக்குள் நிறைய கனவுகள் இருந்தன. நான் இதை செய்வேன், நான் அப்படி மாறுவேன் என்று தைரியமாக சொன்ன காலம் இருந்தது. காலம் போய்விட்டது. பொறுப்புகள் வந்துவிட்டன. சமூகத்தின் வார்த்தைகள் வந்தது. இது உனக்கு சரி கிடையாது, இதெல்லாம் உன்னால முடியாது. மீனா மெதுவாக தன் கனவுகளை தானே அடக்க ஆரம்பித்தாள். மாற வேண்டிய இடத்தில் அவள் அடங்க ஆரம்பித்தாள். அந்த இரவு அவள் பழைய டைரியை எடுத்தாள். மஞ்சள் நிற பக்கங்கள், சில இடங்களில் கண்ணீர் கரைகள். முதல் பக்கத்தில் எழுதியிருந்தது, இந்த வருஷம் நான் என்னை நிரூபிப்பேன். மீனா சிரித்தாள். அது சந்தோஷ சிரிப்பு இல்லை. எத்தனை வருஷம் இதே வாக்கியம் என்று நினைத்தாள். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி ஒன்று எக்ஸசைஸ் செய்வேன், படிப்பேன், என்னையே மாற்றுவேன். ஆனால் மார்ச் வரைக்கும் கூட அந்த தீர்மானங்கள் தாங்கவில்லை. அந்த நேரம் அம்மாவின் குரல், மீனா, இன்னும் விழிச்சிருக்கியா? ஆமாம்மா. அம்மா அருகில் வந்து உட்கார்ந்தார். என்ன யோசனை? மீனா சும்மா சிரித்தாள். அம்மா மெதுவாக கேட்டார், புதிய வருஷம் வருதுன்னு பயமா இருக்கா? மீனா ஆச்சரியமாக பார்த்தாள். அம்மா சொன்னார், புதிய வருஷம் உன்னை மாத்த வரலம்மா, நீதான் உன்னை மாத்திக்கணும். பனிரெண்டு மணி. Happy new year. வெளியே சப்தம், உள்ளே அமைதி. மீனா கண்களை மூடினாள். இந்த முறை அவள் தீர்மானம் எழுதவில்லை. ஒரே ஒரு கேள்வி, இந்த வருடம் நான் என்ன ஆக விரும்புகிறேன்?
ஜனவரி ஒன்று காலை. மீனா சீக்கிரம் எழுந்தாள். மொபைல் எடுத்தாள். சோசியல் மீடியாவில் எதுவும் போஸ்ட் செய்யவில்லை. அதற்கு பதிலாக ஒரு காகிதத்தில் எழுதினாள். இன்று நான் செய்யக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன? அவள் பத்து நிமிடம் நடந்தாள். அவ்வளவுதான். அந்த நாள் அவள் தோற்று போகவில்லை. ஒரு வாரம் பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் ஆயிற்று. ஒரு மாதம். யாருக்கும் தெரியவில்லை, ஆனால் மீனாவுக்கு தெரிந்தது. ஒரு நாள் அவள் சோம்பேறி ஆனாள். ஒரு நாள் அவள் தவறினாள். இந்த முறை அவள் தன்னை திட்டவில்லை. அவள் சொன்னாள், சரி, நாளை தொடரலாம். ஆறு மாதங்கள் கழித்து மீனா ஜன்னல் அருகே நின்றாள். இந்த முறை கையில் காஃபி இல்லை, ஆனால் கையில் நம்பிக்கை இருந்தது. அவள் இலக்கை இன்னும் அடையவில்லை, ஆனால் பயணத்தில் இருந்தாள். மீண்டும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. மீனா டைரியை திறந்தாள். புதிய பக்கம். அவள் எழுதியது, இந்த வருடம் நான் என்னை கைவிடவில்லை. அவள் ஒரு வரி சேர்த்தாள். புதிய வருடம் பெரிய அதிசயம் இல்லை. தினமும் நீ எடுத்த சிறிய முடிவுகளின் தொகுப்பே உன் வாழ்க்கை. வெளியே பட்டாசுக்கள். மீனா சிரித்தாள். இந்த முறை அந்த சிரிப்பு உண்மையானது. ஏனென்றால் புதிய வருடம் வரவில்லை, புதிய மீனா உருவானாள். இந்த வருடம் நீங்கள் முழுமையாக மாற வேண்டாம். தினமும் உங்களை கொஞ்சம் கூட கைவிடாமல் இருந்தாலே போதும். அதுவே உங்கள் புதிய வருடத்தின் உண்மையான ஆரம்பம். Happy New Year to all.